மீட் நீர்யானை. சுமார் 3000 கிலோ வரைக்கும் எடை கணக்கக்கூடிய மோஸ்ட் டேஞ்சரஸ் அனிமல் இன் ஆப்பிரிக்காவை பற்றி பார்க்க போகிறோம். Speed 30 kilometre per hour, bite force 1800 PSI. தரைவாழ் உயிரினங்கள்லே அதிகமான பைட் ஃபோர்ஸ் கொண்ட அனிமல் இதுங்க தான். வெயில்னால பகல் ஃபுல்லாக தண்ணிக்குள்ளேயே கிடக்கும். நைட்டு வெளியே வந்து 40 கிலோ புல்லு தின்னும். பாத்ரூம் போகிறப்ப அதில் யூரினையும் கலந்து அதுங்களோட வாலை யூஸ் பண்ணி ஃபேன் மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெரிட்டரி மார்க்கிங். இது என் டெரிட்டரி, இங்கே நான் மட்டும்தான் மேய்வேன்ற கான்செப்ட். அதுங்க ரொம்ப டெரிட்டோரியல். அதுங்க கிட்ட நம்ம போட்டோ இல்லை எது கொண்டு போனாலும் கோவம் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். சிங்கத்தெல்லாம் கூட துரத்தி விட்டுரும். அப்பப்போ டென்ஷன் ஆகி முதலைங்களெல்லாம் கடிச்சு துப்பி விட்டுரும். அதுங்களுக்கு வாயை திறந்தா முதல்ல ரெண்டு பெரிய பல்லு இருக்கும். அது கிட்டத்தட்ட 1.5 அடி வரைக்கும் வளரும். அது வந்துட்டு அதுங்க சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தாதுங்க, சண்டை போடுறதுக்கு பயன்படுத்துங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்லாம் உங்களுக்கு பிடிக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.